அப்புறம் நான் ஸ்பெசிஃபிக்காக வயிறு உப்பிசமாக இருக்கிறது, ஏதோ ஒரு மைல்டு வலி அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது ஏர்லியாக பெருசாக சிம்டம் எதுவும் காமிச்சு கொடுக்காது. ஸோ அந்த பித்த பையில வர cancer என்ன ஆகும்னா, அந்த வளர்ந்து பக்கத்துல இருக்க ஆர்கன்ஸு நெறி கட்டி போய் அதுக்கு போய் அப்புறம் மற்ற ஆர்கன்ஸ்க்கு வேகமாக பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற ஒரு புற்றுநோய். பித்தப்பை கல் ரொம்ப காமன், ஆனால் பித்தப்பையில cancer அவ்வளோ காமன் இல்லை. ஸோ அது வந்து கிளியராக எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஸோ பித்தப்பை கல் இருந்தால் cancer வருமா? ஒரு பர்சிஸ்டண்ட்டாக ஒரு நாகிங் சிம்டம் இருக்குன்னா நம்மளே ஒன்றும் இல்லை, கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்கு, நான் மாத்திரை போட்டுக்கிறேன் அப்படின்னு இல்லாமல் போய் டாக்டர் கிட்ட காமிக்கலாம். ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஹெல்த் செக்ஸ் போகலாம் ரெகுலராக. இதுதான் நம்மளால பண்ண முடியும். ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்குன்னு இதுக்கு எதுவும் இல்லை. ஆன் the other hand இப்போ சர்விக்ஸ் கேன்சர்னா வேக்சின் போடலாம், லிவர் கேன்சருக்கு வேக்சின் போடலாம், பிரெஸ்ட் கேன்சருக்கு மேமோகிராம் பண்ணலாம், சர்விக்ஸ் கேன்சருக்கு பாப்ஸ்மியர் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் தான் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு ஏர்லி டிடெக்ஷனுக்குன்னு இருக்கிற டெஸ்ட்ஸ் அண்ட் மெஷர்ஸ். பித்தப்பை கேன்சருக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், மறைந்த bhavatharini மேடம் வந்து புற்றுநோய் காரணமா இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பித்த புற்றுநோயின்னு சொன்னாங்க. அதை பத்திய கருத்துக்கள்?
ஸோ பித்தப்பைங்கிறது வந்து இந்த கல்லீரல் லிவரில் வர என்சைம்ஸை அதில் ஸ்டோர் பண்ணி நம்ம வயிற்றுல இருந்து குடலுக்குள்ளே செக்ரேட் பண்ணுற ஒரு ஆர்கன். ஸோ அது எதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா, சாப்பிட்ற சாப்பாடு டைஜஸ்ட் ஆகுறதுக்கு, அப்சர்வ் ஆகிறதுக்கு, இதுக்கு தான் அதோட ஃபங்க்ஷன்னு பார்த்தோம்னா அதுதான். ஸோ புற்றுநோய் தலையிலேருந்து கால் வரைக்கும் எந்த ஆர்கன்ல வேணால் வரலாம். அதே மாதிரி பித்தப்பையிலையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது அந்த அளவுக்கு காமனாக இல்லாட்டியும், ஆனால் வரும்போது பெருசாக இப்போ மார்பில் கட்டினா மார்பில் புற்றுநோய்னா கட்டி வரும், கர்ப்பப்பையிலன்னா ப்ளீடிங் வரும். அந்த மாதிரி hallmark evidences or features of cancer அந்த மாதிரி இல்லாமல் அப்புறம் நான் ஸ்பெசிஃபிக்காக வயிறு உப்பிசமாக இருக்கிறது, ஏதோ ஒரு மைல்டு வலி அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது ஏர்லியாக பெருசாக சிம்டம் எதுவும் காமிச்சு கொடுக்காது. ஸோ அந்த பித்த பையில வர cancer என்ன ஆகும்னா, அந்த வளர்ந்து பக்கத்தில் இருக்க ஆர்கன்ஸு நெறி கட்டி போய் அதுக்கு போய் அப்புறம் மற்ற ஆர்கன்ஸ்க்கு வேகமாக பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற ஒரு புற்றுநோய்.
எவ்வளவு ஸ்டேஜ் மேம் இருக்கு இந்த புற்றுநோயில?
எல்லா கேன்சர்ஸ்லேயும் நாலு ஸ்டேஜ் தான் சொல்லுவோம், ஒன் டு ஃபோர். எப்படி சொல்லுவோம்னா, early stage, stage one two அப்படியெல்லாம் இருந்ததுன்னா அந்தந்த ஆர்கனுக்குள்ள கன்ஃபைன் ஆகி இருக்கிறது தான் ஸ்டேஜ் ஒன் டூ. அது ஒரு ஜென்ரலாக சொல்கிறேன். ஸ்டேஜ் த்ரீ அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த ஆர்கன்லேருந்து பக்கத்தில் அந்த நெறி நோட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்குள்ளே போயிருக்கிறது. ஸ்டேஜ் ஃபோருங்கிறது வந்து தான் அந்த ஆர்கன்ல இருந்து மற்ற ஆர்கன்ஸ்க்கு பிளட்டு வழியாக போகிறது, இந்த எலும்புக்கு போகிறது, லிவருக்கு போகிறது, லங்குக்கு போகிறது, அந்த மாதிரி போகிறது தான் ஸ்டேஜ் ஃபோர்.
இப்போ bhavatharini மேடம் வந்து நாலாவது ஸ்டேஜ்ல கண்டறியப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இதை முன்னாடியே அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்கன்னா தீர்வு கிடைச்சிருக்குமா, காப்பாத்திருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள்.
ஆ எல்லா கேன்சரும் சீக்கிரமாக பார்த்தோம்னா குணப்படுத்துறதுக்கான வாய்ப்பு அதிகம். இந்த கேல் பிளாடர் கேன்சருங்கிறது ரொம்ப சீக்கிரமா கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி அதோட சிம்டம் ஸ்பெசிஃபிக்காக இதுதான் சிம்டம் அப்படின்னு பார்க்கறதுக்கு எதுவுமே இல்லை.
அண்ட் அது ரொம்ப காமன் கேன்சரும் கிடையாது. இப்போ பிரெஸ்ட்டுக்கு, சர்விக்ஸ்க்கு இதுக்கெல்லாம் நம்ம ஸ்க்ரீனிங் பண்றோம், பாப்ஸ்மியர் எடுக்க சொல்றோம் சர்விக்ஸ் கேன்சர்ஸ்க்கு. ஏன்னா அதெல்லாம் காமன். இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்க்குறப்போ ஏர்லியாக கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த கேல் பிளாடர் cancer ஒன்றும் காமன் கிடையாது. ரெண்டாவது ஸ்க்ரீன் பண்ணி பார்க்குற மாதிரி டெஸ்ட் எதுவும் பெருசாக இல்லை. ஸோ எந்த மாதிரி டெஸ்ட்னா அந்த டெஸ்ட் பண்ணுறதுனால அந்த கேன்சரால ஒருத்தங்க இறந்து போகிறதோட ரிஸ்க் குறைக்கணும். அதுதான் எஃபெக்டிவ் ஸ்க்ரீனிங் டூல்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி எஃபெக்டிவ் ஸ்க்ரீனிங் டூல் இல்லை. ரெண்டாவது இது அவ்வளோ காமன் கிடையாது. அதனால நம்ம கண்டுபிடிக்க வர்றப்போ ஜாண்டிஸ்ல வருவாங்க, ரொம்ப வயிறு வலியில வருவாங்க, இல்லை பக்கத்துல ஆர்கன் ஏதாவது அமுக்கிறதுனால வருவாங்க. அப்படி வர்றப்பவே அவங்க ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல தான் நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கு. இது வந்து நேச்சர் ஆஃப் the disease. ஏர்லியா பார்த்துருந்தோம்னா கண்டிப்பா we could have done something better.
இப்போ வந்து பித்தப்பை கற்களை நீக்காம இருந்தா கூட புற்றுநோய் வருமா?
பித்தப்பை கல் ரொம்ப காமன், ஆனா பித்தப்பையில cancer அவ்வளோ காமன் இல்லை. ஸோ அது வந்து கிளியரா எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஸோ பித்தப்பை கல் இருந்தா cancer வருமா அப்படியெல்லாம் கிடையாது. Cancer எதனால வருது அப்படின்னா நிறைய ரீசன்ஸ் இருக்கும். காமனா ஒரு இடத்துல திருப்பி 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 இரிட்டேஷன் இருக்குது, இன்ஃப்ளமேஷன் இருக்குது, அந்த மாதிரி இருந்தா அந்த இடத்துல இருக்க செல் வந்து அந்த இரிட்டேஷன்னால ஏதாவது மரபணுல மியூட்டேஷன் வந்து வேகமா வளர்ந்து கேன்சரா மாறலாம். ஸோ அதே பிரின்சிபல்ல பித்தப்பை கல் ரொம்ப நாளா இருந்து பெரிய கல்லா இருந்து இன்ஃப்ளமேஷன் நிறையா இருந்து கேல் பிளாடர் வால் எல்லாம் திக்கன் ஆகி கேல் பிளாடர் cancer வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்காக பித்தப்பை கல் இருக்கு எல்லாருக்கும் கேல் பிளாடர் cancer வருமா அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு ஃபாலோ அப், சீரியல் ஃபாலோ அப்ல இருக்கலாம். ஏதாவது ரிஸ்க் இருக்கு, பிளாடர் வால் அப்நார்மலா திக்கண்டா இருக்குன்னா அந்த ஆர்கனை ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ அதெல்லாம் இண்டிவிஜுவலா டிசைட் பண்ணணும். இதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னா டைரக்ட் ரிலேஷன் சொல்ல முடியாது. க்ரானிக் இன்ஃப்ளமேஷன் இருந்தால் வர்றதுக்கான குட்டி வாய்ப்பு இருக்கு.
இந்த ஏஜ்லாம் பர்டிகுலர் ஏதாவது இந்த ஏஜ் குரூப்புக்கு வரும், இந்த ஏஜுக்கு வருங்கிற மாதிரிலாம் ஏதாவது இருக்கா? இல்லை ஜஸ்ட் நார்மலா?
ஜென்ரலாக எல்லா கேன்சர்ஸுமே வயசு ஜாஸ்தியாக ஆக கேன்சருக்கான இன்சிடென்ஸ் ஜாஸ்தி ஆகும். ஹேவிங் செட் that, நாங்கள் இப்போ இருபது வயசு, முப்பது வயசு, நாற்பது வயசுலலாம் கேன்சர்ஸ் பார்க்குறோம். ஸோ அது வந்து ஒரு போர்ஷன் ஆஃப் that வந்து ஹெரிடிட்ரி காம்பனண்ட்னால, நம்ம இன்ஹெரண்ட் மியூட்டேஷன்னால வர்றதுக்கான cancer சிலது அப்படி இருக்கு. ஸோ இந்த கேல் பிளாடர் கேன்சரும் அதே மாதிரி அறுபது எழுபது வயசுக்கு மேலே தான் நம்ம நிறைய பேருக்கு பார்ப்போம். யங் பீப்புளுக்கு பார்க்கறது வந்து we'll not be able to say எதனாலன்னு சொல்ல முடியாது. ஹெரிடிட்ரி கேன்சராக இருக்கலாமான்றதை நம்ம we have to investigate.
இந்த பித்தப்பை புற்றுநோய்க்கு ட்ரீட்மெண்ட் எந்த மாதிரி மேம் எடுக்கலாம்?
ஸோ ஏர்லியாக கண்டுபிடிச்சிட்டோம், பித்த பையில இருக்குது, கொஞ்சம் பக்கத்தில் போயிருக்கு, அந்த மாதிரி இருந்ததுன்னா சர்ஜரி சர்ஜரி பண்ணுறது தான் டெஃபினட்டிவ் ட்ரீட்மெண்ட். சில மோஸ்ட் ஆஃப் the time என்னன்னா வெறுமனை பித்தப்பையில மட்டும் இருந்து நம்ம கண்டுபிடிக்கிறதே கிடையாது, கொஞ்சம் பக்கத்துல பரவி இருக்கும் அந்த மாதிரி தான் பார்ப்போம். அப்படி இருக்கிறப்ப சர்ஜரி வித் கீமோதெரப்பி கொடுப்போம்.
மற்ற ஆர்கன்ஸ்க்கு பரவிருச்சு அப்படின்னா அங்கே வந்து சர்ஜரியோட ரோல் ரொம்ப லிமிட்டட் ஆயிரும். இது போய் அடைச்சிக்கும், அந்த கட்டி போய் அந்த என்சைம் செக்ரீட் ஆகிற இடத்த அடைச்சிக்கும். அப்போ வந்து ஜாண்டிஸ் வரும், மஞ்சக்காமாலை வரும். ஸோ அதை ரிலீஃப் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரொசீஜர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கீமோதெரப்பி கொடுக்குறாப்புல இருக்கும். இதெல்லாம் தான் ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ்.
bhavatharini பார்த்தீங்கன்னா இயற்கை, அதாவது ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. ஸ்ரீலங்கால போய் ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. அது கரெக்டா இல்லைன்னா தவறா?
மெடிசன் பொறுத்த வரைக்கும் கரெக்டு தவறுன்னு எதுவுமே கிடையாது. நம்மளோட கிளினிக்ல எந்த மாதிரி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, மோஸ்ட் ஆஃப் the patients வருவாங்க, they trust our treatment, நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். நிறைய பேஷண்ட்ஸ்க்கு நம்ம கிட்ட ஃபுல் சொல்யூஷன் இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க ஆயுர்வேதிக் மெடிசன் போய் ஏதாவது ஹெல்ப் கிடைக்குதான்னு பார்க்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆயுர்வேதிக் மெடிசன் எப்படி வேலை பார்க்கும் அதெல்லாம் சொல்றதுக்கு எனக்கு எலிஜிபிலிட்டி கிடையாது, எனக்கு அது தெரியாது, எனக்கு என்னோட மெடிசன் தான் தெரியும். ஸோ போகிறது தப்பு ரைட்டு கிடையாது. When there is no option, நம்மளால பெருசாக ஒன்றும் கொடுக்க முடியாத போது அது போய் ட்ரை பண்ணி பார்க்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை. அது இஃபெக்டிவாக இருக்குமா இல்லையா அப்படின்னா we have not seen பெரிய அட்வான்டேஜோ பெரிய ரெஸ்பான்ஸோ நாங்கள் பார்த்ததில்லை. பட் it all depends, ஒரு ஒருத்தருக்கு எது எது கரெக்டுன்னு தோணுதோ செஞ்சுக்கணும்.
இப்போ வந்து சிம்டம்ஸ் நீங்க எதுவுமே இல்லைன்னு சொன்னீங்க, அப்புறம் எப்படியுமே அவங்க கண்டுபிடிக்கிறது இதை?
சிம்டம்ஸ் இல்லைன்னா ஏர்லியா பார்க்கறதுக்கு சிம்டம் இல்லை, கொஞ்சம் அது பக்கத்துல இருக்க ஆர்கன் எல்லாம் போய் அமுக்கி அதோட இஃபெக்ட் வரப்போதான் சிம்டம் தெரியுது. எப்படி கண்டுபிடிக்கிறதுனா ரெகுலர் ஸ்கிரீனிங் ப்ரொசீஜர்ஸ் பண்றதுனால கண்டுபிடிக்க முடியுமான்னா, அதாவது அல்ட்ராசவுண்ட் பார்க்குறோம், அதுல கேல் பிளாடர் வால் ஏதோ திக்கா இருக்காப்புல இருக்கு அப்படின்னு போய் பார்த்தா நூறு பேருக்கு பார்த்தோம்னா ஒன்று ரெண்டு பேருக்கு கூட நம்ம கேல் பிளாடர் cancer பார்க்க மாட்டோம். அந்த அளவுக்கு இது rare cancer. So screening procedure நம்ம எதுவும் சொல்ல முடியாது. Healthy life style, general physical examination, அந்த ஒரு நாற்பது வயசுக்கு மேலே ஆனுவலாக ஹெல்த் செக்ஸ் அந்த மாதிரி பண்ணிக்கிறது தான் நம்ம அட்வைஸ் பண்ண முடியும்.
மேம், இப்போ ஃபுட் ஹேபிட்ஸ்னால இந்த பித்தநோய் புற்றுநோய் வருமா மேம்?
ஜென்ரலாக ஃபுட் ஹேபிட்ஸ்னாலையும் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னாலையும், அதாவது எக்ஸசைஸ் ரொம்ப பண்ணாமல் இருக்கிறது, செடென்ட்ரி ஒரே இடத்துல உட்காந்து வேலை பார்க்குறது, இதெல்லாம் நம்ம டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், ஒபிசிட்டி, ரொம்ப குண்டா இருக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு தான் டைரக்ட் காசேஷன் இருக்கும். இந்த பிரெஸ்ட் cancer மாதிரியான நோய்கள் வந்து கொஞ்சம் இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால, வெயிட் போடுறதுனால, அதுவும் போஸ்ட் மெனப்பாசல் பீரியட்ஸ் எல்லாம் நின்னதுக்கு அப்புறம் வெயிட் போடுறதுனால பிரெஸ்ட் cancer வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் ஜாஸ்தின்னு சொல்லுவாங்க. ஸோ பை அண்ட் லார்ஜ் ஜென்ரலாகவே நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸும் ஃபுட் ஹேபிட்ஸும் நம்மளோட ஹெல்த்தை குறைக்கும். டைரக்டாக இந்த பித்தப்பை கேன்சருக்கும் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்க்கும் ஃபுட் ஹேபிட்ஸ்க்கும் சம்மந்தம் இருக்கான்னா அப்படி ஒன்றும் டைரக்ட் ரிலேஷன்லாம் எதுவும் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியலை. பட் ஜென்ரல் ஹெல்த்துக்கு, ஜென்ரல் வெல்பீயிங்க்கு நம்ம ரொம்ப ஜங்க் ஃபுட் சாப்பிடாம, ஃப்ரைட் ஃபுட் சாப்பிடாம, ரெட் மீட் நிறையா சாப்பிடாம, ஹெல்தி லைஃப் ஸ்டைல், நிறைய வாக்கிங் போகிறது, உங்களை ஒர்க் வந்து does not allow you to move மச்னா நடுவில் நீங்களா ஒரு டைம்டு பிரேக் எடுத்துகிட்டு வெளில போகிறது, கார்த்தால வெளில போகிறது, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டாலே ஜென்ரல் ஹெல்த் நல்லா இருக்கும். அண்ட் இந்த மாதிரி ப்ரிவென்டபிள் காசஸ் ஆஃப் கேன்சரை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம்.
பித்தப்பை புற்றுநோயை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரிலாம் ப்ரிவென்ஷன் நம்ம எடுக்கலாம்?
அப்படின்னு எதுவும் கிடையாது.
ஹெல்த் செக்ஸ் போய்க்கலாம். ஒரு பர்சிஸ்டண்ட்டாக ஒரு நேகிங் சிம்டம் இருக்குன்னா நம்மளே ஒன்றும் இல்லை கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்கு நான் மாத்திரை போட்டுக்கிறேன் அப்படின்னு இல்லாமல் போய் டாக்டர் கிட்ட காமிக்கலாம். ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஹெல்த் செக்ஸ் போகலாம் ரெகுலராக. இதுதான் நம்மளால பண்ண முடியும். ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்குன்னு இதுக்கு எதுவும் இல்லை. ஆன் the other hand இப்போ சர்விக்ஸ் கேன்சர்னா வேக்சின் போடலாம், லிவர் கேன்சருக்கு வேக்சின் போடலாம், பிரெஸ்ட் கேன்சருக்கு மேமோகிராம் பண்ணலாம், சர்விக்ஸ் கேன்சருக்கு பாப்ஸ்மியர் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் தான் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு ஏர்லி டிடெக்ஷனுக்குன்னு இருக்கிற டெஸ்ட்ஸ் அண்ட் மெஷர்ஸ். பித்தப்பை கேன்சருக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லை.
ஒரு டயபெட்டிஸ்னா நமக்கு இதுக்கு இதுக்கேற்ற ஃபுட் எடுக்கணும், அந்த மாதிரி லைக் ஒரு ஒரு நோய்க்கும் வந்து ஒரு ஒரு ஃபுட் எடுக்கணுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த பித்தப்பை புற்றுநோய்க்கு இந்த ஃபுட் எடுத்தா இது ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஃபுட் ஐட்டம்ஸ் இருக்கா?
இல்லை. ஜென் நான் இது வந்து இந்த கொஸ்டின் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஒயிட் கலர் ஃபுட் சாப்பிடக்கூடாது, சுகர் சாப்பிட்டா cancer செல் ஜாஸ்தி வளரும், அந்த மாதிரி இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஜென்ரலாக ட்ரீட்மெண்ட் இப்போ நாங்கள் கீமோதெரப்பி கொடுக்குறோம், ரேடியேஷன் கொடுக்குறோன்ற இருக்கிறப்போ ரொம்ப காரமான ஃபுட் அவாய்ட் பண்ண சொல்லுவோம், அவ்வளோதான். நல்ல வெல் குக்ட் ஃபுட்டாக சாப்பிட சொல்லுவோம். ஏன்னா கீமோதெரப்பி கொடுக்குறப்போ இம்யூனிட்டி குறையும், ஏதாவது வாட்டர் கண்டாமினேஷன் இல்லை ஃபுட் கண்டாமினேஷன் இருந்ததுன்னா உடம்பு சுகம் இல்லாமல் போகலாம். அந்த மாதிரி தான் சொல்லுவோமே தவிர ஃபுட் ஹேபிட்ஸ் வந்து பெருசாக இதுக்காக மாற்றிக்கணும்னு எதுவும் இல்லை. அண்ட் அதே மாதிரி எந்த ஃபுட் ஹேபிட் சாப்பிட்டா இதை அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு எதுவும் கிடையாது. நல்ல healthy cooked food, healthy lifestyle, அவ்வளோதான்.
இந்த பித்தப்பை புற்றுநோயை பத்தி அவேர்னஸ் பெருசா வெளியே இல்லையோங்கிற மாதிரி தோணுது.
ஏன்னா அது காமன் இல்லை. இப்போ வந்து ஒரு செலிபிரிட்டிக்கு இருக்கு, அதனால எல்லாருக்கும் தெரியுது. இப்போ நம்ம கிளினிக்ல காமனாக நம்ம பார்க்கறது வந்து பித்தப்பை புற்றுநோய் ரொம்ப ரேர், அதனால அவேர்னஸ் இல்லை. ஸோ அது ஒன்றும் that is all. இப்போ எது ரொம்ப ஜாஸ்தி வருதோ அதுக்கான அவேர்னஸ் இருக்கும். இது ரொம்ப ரேர், அதனால தான் அவேர்னஸ் இல்லை.
அவேர்னஸ் கொடுக்கணுமா இல்லைன்னா லைக் ஜஸ்ட் நார்மலா இருந்தாலே போதும் நீங்க நினைக்கிறீங்க?
நார்மலாக ஏதாவது கஷ்டம் இருந்தால் உடனே போய் என்னன்னு பார்த்துக்கிறது நல்லது. என்ன ஆகும்னா இந்த மாதிரி ரொம்ப ரேர் இதுக்கெல்லாம் அவேர்னஸ் கொடுக்குறோம் நம்ம போய் சொன்னோம்னா இது எல்லாமே நான் ஸ்பெசிஃபிக் சிம்டம்ஸ். நம்ம எல்லாருக்குமே ஒரு ஒரு வாரத்துலயோ ஒரு மாசத்துல ஒரு தடவை ப்ளோட்டிங் வரும். ஒவ்வொரு தடவை ப்ளோட்டிங் வரும்போது நம்ம பித்தப்பை கேன்சரான்னு போய் டென்ஷன் ஆகி பார்க்க முடியாது. ஸோ அவேர்னஸ் எதுக்கு இருக்கும்னா காமனாக நிறைய வருது அண்ட் சில சிம்டம்ஸ் நம்மளால பின் பாயிண்ட் பண்ணி போய் பார்க்க முடியும், அந்த மாதிரி இருக்கிறதுக்கு அவேர்னஸ் கொடுக்கலாம். இது வந்து ஜென்ரலா அப்நார்மலா ஏதோ ஒன்று நேகிங்கா கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டே இருக்குன்னா டாக்டர் கிட்ட போகலாம், அவ்வளோதான் தெரிஞ்சுக்கணும்.
ரொம்ப நன்றி.
நன்றி.